ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். ஒரு நடை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் செய்வீங்க. இது ஒயிட் ரைஸ், புலவு ரைஸ், சப்பாத்திக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் தக்காளி 2 அரிஞ்சு அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் மல்லிக்கீரை அது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். புதினா ஒரு 2 இலை சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்தாவும் ரொம்ப வாசமாக இருக்கும். பச்சை மிளகாய் காரத்துக்காக பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக முந்திரி பருப்பு ஒரு 5 சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நான் முட்டை ஒரு 4 வேக வச்சு அது தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி நம்ம கீரல் போட்டுக்குவோம். அப்போ தான் மசாலாலாம் நல்லா இறங்கி அந்த முட்டை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனை எடுத்துக்குவோம். இதில் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நான் இன்னும் வந்து ஆன் பண்ணலை, ஆஃப்லேயே தான் இருக்குது. இப்போ மஞ்சத்தூள் ஒரு சிறிதளவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம் மஞ்சத்தூள். ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த முட்டையை நம்ம இதில் போட்டு நல்லா பரட்டிக்குவோம். நான் இந்த ஸ்டேஜில் தான் இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ஆன் பண்ணிட்டா அது வந்து முட்டை வந்து மசாலா வந்து கருகிடும். அதனால் வந்து நான் இப்போ தான் ஆன் பண்ண போகிறேன். முட்டையை வந்து நம்ம எல்லாம் இந்த மசாலாவோட நல்லா கோட்டிங் கொடுத்துருவோம். முட்டை வந்து உடையாமல் மசாலாவெல்லாம் அந்த முட்டை மேலே நல்லா பரட்டி பரட்டி தடவி விடுங்க. மசாலாவெல்லாம் இந்த முட்டை மேலே நல்லா முட்டை வந்து நல்லா மசாலாவெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மாதிரி செஞ்சால் முட்டை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ முட்டை ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேனை எடுத்துக்குவோம். அதுக்குள்ளே ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணி இலை அது ஒரு சின்ன துண்டு சின்னதாக சேர்த்துருக்கேன். பட்டை ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் 2 சேர்த்துருக்கேன். கிளாம்பு 1 சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாம் பொரியட்டும். இப்போ வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அது 2 சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும் அந்த எண்ணெயிலேயே. நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கும். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக போகட்டும், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு வருது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதுவும் நல்லா பொரியட்டும். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை வாசம்லாம் போகும். இப்போ மிளகாய் தூள் நம்ம 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் பிரிஞ்சி இலை வேறு ஒரு 2 சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாச்சு. அதையும் நல்லா கலக்கி விடுவோம். நல்லா மசாலாவோடையே நல்லா கருக விடுங்க. இப்போ கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ எல்லாம் நல்லா மசாலா அந்த எண்ணெய் எல்லாம் கிரேவிலாம் நல்லா ஒன்றா மிஸ் ஆகட்டும். நல்லா மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போய் நல்லா வாசமாக இருக்குது. நம்ம புதினாலாம் சேர்த்ததுனால நல்லா கிரேவி நல்லா மணக்குது, நல்லா வாசமாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். மல்லிக்கீரையெல்லாம் வச்சு நம்ம அரைச்சி வச்சோம்ல, அந்த மசாலாவை இப்போ நம்ம ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மல்லிக்கீரையோட பச்சை வாசம்லாம் நமக்கு போகணும். நம்ம அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம இதில் ஊற்றிக்குவோம்.
நல்லா கிண்டி விடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். இப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இது சப்பாத்திக்கு தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சம் திக்னஸாக வச்சுக்கிறேன். இன்னும் நீங்கள் சாதத்தோடலாம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த முட்டையை போட்டுக்குவோம். முட்டையில் நல்லா மசாலாலாம் ஏறட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ ஒயிட் ரைஸுக்கு வேண்டாம் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சப்பாத்திக்கு சேர்க்கறதுனால எனக்கு இது போதும். சிக்கன் மட்டன் இருந்தால் தான் சாப்பிட்றன்ற குழந்தைக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ டெம்டியாக இருக்குன்னு தெரியும். நம்ம வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.